அநேகமாக அந்த எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவர் அழகாக சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லுவார், அந்த காலம் நன்றாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை ஒன்று இருக்கும். அந்த கவிதை நான் அங்கங்கே மென்ஷன் பண்ணுவேன். ஏன்னா சிம்பிளாக ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் லைஃப்பை வச்சுக்கிறதுல என்ன சந்தோஷம் இருக்குங்கிறத அது சொல்லும். அந்த காலம் நல்லா இருந்துச்சு, வேலை இல்லாதவன் வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்ததே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவார். ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கானா, ஒருத்தன் வேலை இல்லாமல் இருக்கானா அவன் சாதாரணமாக இருப்பான். மற்றவன ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி நீ ஒன்றத்துக்கு லாய்க்கு இல்லாதவன் மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. மாலை முரசு பேப்பரை பஸ்ஸில் வந்து விற்பார்கள் அப்படிமா, சிம்பிளாக பஸ்ஸில் வந்து ஏறி விற்பாங்க. வெஸ்ட் இண்டீஸை ஜெயிக்கவே முடியாது, ஞாபகம் இருக்கா? நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் தெரியுமே, வெயிட் வெஸ்ட் இண்டீஸ் டீமை ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ் டீமே ஜெயிக்கவே முடியாது. இந்த வேர்ல்டு கப்பில் வெஸ்ட் இண்டீஸ் டீமே இல்லை, வெஸ்ட் இண்டீஸ் டீமே ஜெயிக்கவே முடியாங்கிற இடத்துலேருந்து வெஸ்ட் இண்டீஸ் டீமே இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்துருச்சு. கள்ளுக்கடைகள் திறந்தே இருந்தன, ஆனால் இவ்வளோ பேர் குடித்ததே இல்லை அப்படின்னார். ரைட்டா? லைஃப்பை சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல. My personal request to everyone is see life so simple. லைஃப்பை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற எஃபர்ட் இருக்குல்ல, அதை விட்டுவிட்டு லைஃப்பை போகிற போக்கில் லேசாக என்ஜாய் பண்ணுறதுக்கு பாருங்கள். இது ஒழுங்கற்ற சீரமைவை நோக்கி நகர்த்தி விடும் அப்படின்லாம் பயப்படாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்து வாழ்ந்துடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கறதெல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டையே வருது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏன் சண்டை வரப்போகுது யோசிச்சு பாருங்க. உனக்குன்னா எனக்கு நீன்னு வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருமண வாழ்க்கை, அதுக்குள்ளே ஏன் சண்டை வரப்போகுது? இத்தனைக்கு ஒரு ஏழு வருஷம் லவ் பண்ணி காலேஜில் ப்ரொஃபஸர்லாம் யாருக்கும் தெரியாமல், வீட்டில் எவனுக்கும் தெரியாமல், எழுத்த பொட்டி கடைக்காரர்ட்ட கூட நாங்களே ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா அப்படின்னு டெய்லி போய் சொல்லி டீ வாங்கி குடிச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு காதலிச்சு பத்து வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி பத்து பதினஞ்சு மாதத்தில் எதுக்கு சண்டை வரணும்? அவரை தான் உங்களுக்கு பிடிக்குமே, அந்த அம்மாவை தான் உங்களுக்கு பிடிக்குமே, ரெண்டு பேரும் பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ணீங்க, ஏன் சண்டை வந்துச்சு அப்படின்னா, நான் உன்னை புரிஞ்சு வச்சிருக்கேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு கேட்டால், என் கணவர் எனக்கு நன்றாக புரிஞ்சிருக்கிறது. பத்து வருட காதல், ஐந்து வருட திருமண வாழ்க்கை. அப்போ எனக்கு அவர் நல்லா புரிஞ்சிருக்கு. அவர் எதுக்கு கோவப்படுவார், எதுக்கு ஆத்திரப்படுவான், எதுக்கு சிரிப்பான், எதுக்கு அழுவான், எது பிடிக்கும் எது பிடிக்காது, இட்லிக்கு தேங்காய் சட்னி பிடிக்குமா மிளகா சட்னி பிடிக்குமா, அவனுக்கு நெஞ்செரிச்சல் வந்தால் என்ன மாத்திரை சாப்பிடுவான், டைஜின் பிடிக்குமா பிடிக்காதா, மொட்டை மாடியில் தனியாக போய் உட்காந்தா என்ன அர்த்தம், பீ வா பீச்சுக்கு போகணும்னு சொன்னால் என்ன அர்த்தம், வா படத்துக்கு போகணும்னு சொன்னால் என்ன அர்த்தம், பாப்கார்ன் பிடிக்கலன்னு சொன்னால் அர்த்தம். எனக்கு அக்குவர் ஆணுவர் ஒன்று தெரியும்பா. ஆனால் ஒரு நாள் நீங்கள் நினச்ச மாதிரி நடந்துக்க மாட்டார். மொதல் சண்டை எப்படி ஆரம்பிக்கும் தெரியுமா? என்ன புதுசாக பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. பிரச்சனை அவர் பண்ணுறது இல்லை, நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கேன், நீ இப்படித்தான், I am perfect, I'm a perfect wife, okay, எனக்கு தெரியும் நீ யார் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், நான் ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கேன்ல, மஞ்சள் தாவணி இவனுக்கு பிடிக்கும், இவன் எப்போதுமே இந்த கலரில் தான் சட்டை போடுவான், இப்படி ஒரு கணக்கு வச்சிருக்கீங்கள, நீங்கள் அவரை எப்படி அனுமானித்து தீர்மானம் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதுக்கு விரோதமாக வேறொரு செயலில் இறங்குகிற போது என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் தப்பான ஒரு கோபம் வருதுல, அதில் தான் சண்டை வருது.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த லைட் ஆஃப் பண்ண முடியுமா? இல்லை, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல, போட்டால் எல்லாத்தையும் போடுறீங்க. இதை மட்டும் ஆஃப் பண்ண முடியாதா? ஆ, ஒரே கனெக்ஷனா? பழைய கல்ச்சுரல் செக்ரட்டரின்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஆ, இந்த கோர்ட்டு பிரச்சனை, எப்பா இது ஒரு பிரச்சனை எங்கே போனாலும். நிகழ்ச்சிக்கு மட்டும்தான். ஆ, இது உங்கள் நிகழ்ச்சி தானே, என்னைய மையமாக வச்சு நிகழ்ச்சி நடக்கிறப்ப தானே போட்டுக்க முடியும். ஆக்சுவலாக எப்படின்னு கேட்டால், நம்ம கோட்டை எங்கே போடுவோம்? ரெகுலராக எல்லோரும் போடாத இடத்துல நம்ம கோட் போடுவோம். அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நம்ம ஊரில் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒரு கோட்டு கட்டாயம் வாங்கி கொடுத்துருவாங்க பொண்ணு வீட்டில். அதை நம்ம யூஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதுக்காகவே ஒரு ஃபங்க்ஷனுக்காக காத்திருக்கணும். இப்போ அது மாதிரி எப்பயாவது ரேராக போடுறது ஓகே. நான் எப்போதும் கோட் தானே போடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வர்றது தான் எனக்கு ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸு. அதனால் இப்படி போட்டுட்டு வந்துடுறது. இந்த போடியத்தை பாதியாக கட் பண்ணும்படி அடுத்த முறை கேட்டுக்கொள்கிறேன். பாய்ந்து பக்கத்தில் போய் பேசுவது சிரமமாக இருக்கிறது. ஓகே, ஆக்சுவலாக எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு இது பண்ணப்போ எனக்கு உங்களெல்லாம் இப்போ பார்த்த உடனே நீங்களாம் எவ்வளோ எக்ஸைட்டடாக எவ்வளோ க்யூரியஸாக இருக்கீங்கன்னு தெரில. எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்குது. இப்போ உங்கள் மண்டையில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய, நானும் வந்ததுலேருந்து ஒன்றா பார்க்குறேன். குத்து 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 உலகத்தில் ஒரு கேரக்டர் விசில் அடிக்குது, அப்போ இது நைன்டிஸ் கிட்ஸ் இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் அவர் வந்து வேடந்தாங்கல் பறவைகளே அப்படின்னு நம்மலாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பேச்சுப்பட்டில் பேசுவோம்ல, அந்த மாதிரி அதே கனெக்ஷனா? அதுக்கு ஒரு குரூப்பு கைத்தட்டி அப்படியே நட்பு அப்படிலாம் அவர் சொன்னோன்னே ஏன்னு கிளம்புறாங்க. ரைட்டு, இவங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸு. ஓகே, ஒரு குரூப்பு எல்லாத்துக்கும் கை தட்டுறாங்க. இவங்க நைன்டிஸ் குரூப்பு இன்னும் ஆனால் சிங்கிளாக தெரியுறாங்க, அது தெரியுது. ஓகே, அப்போ நிறைய பேர் சிங்கிளாக தான் இருக்கீங்க. அப்புறம் ஒரு கேரக்டரு நான் பார்க்குறேன், அந்த இப்போ கண்டுபிடிக்க முடியல எங்கே இருக்காப்புலன்னு. எந்திரிச்சு எந்திரிச்சு தேடிட்டே இருக்காப்புல. அந்த புள்ள யாரோ எந்திரிச்சு நில்லுங்க, அந்த ஆள் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டே இருக்கார். இதில் எவ்வளோ பேர் காலையிலே இயர்ஃபோனில் போட்டு இந்த அவள் வருவாள் அந்த சாங்கை லூப்பில் போட்டு எத்தனை பேர் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஓகே, நானாவே கற்பனை பண்ணிக்கிறேன். காலேஜ் கேம்பஸ்குள்ளே வரப்ப யாரெல்லாம் போயிட்டு அந்த மரத்தை தேடி பயப்பிள்ளைய நம்ம பேர் அழிச்சு விட்டாங்களா அப்படின்னு எவன்லாம் வைத்தறிச்சப்பட்டான். இல்லை உள்ள வரையிலே நம்ம பீரியட்லாம் இப்படி உட்காந்து பேச விடவே இல்லைடா, ச்சே நாம் லேட்டாக பிறந்திருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணவங்க எவ்வளோ பேர். இப்படி தர என் நம்பர் ஆஃப் தாட்ஸ் வேர் எனக்குள்ளே அப்படி ஓடிக்கிட்டே இருந்தது. அப்புறம் இங்கே வந்து கேட்டால் சொல்கிறாங்க நைன்டி த்ரீலேருந்து வந்தவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னு. நான் இங்கே நிறைய பேர் யாரோ இங்கெல்லாம் டீச்சர்ஸாக இருக்கவங்கன்னு கேட்டால் இவங்கெல்லாம் ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வித்தியாசமான அலுமினி இதுதான். போன வருஷம் வெளியில் போனாலும் அலுமினி, முப்பது வருஷத்துக்கு முன்னால் வெளியில் போனாலும் அலுமினி. ஒரு அலுமினியே ஒரு பெரிய வயசானவராகவும் ஒரு அலுமினியே ஒரு சின்ன பையனாகவும் இருக்கிற ஒரு mixed crowd is really interesting. அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றது என்னன்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு நான் போயிருக்கேன் அலுமினி மீட்னு. நிறைய இடங்கள் எப்படி இருக்குன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னா அந்த பேட்ச் வருவாங்க. அப்புறம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்ச் வருவாங்க. அந்த மிக்சட் பேட்ச் வர்றது ரொம்ப ரேராக இருக்கும். பட் இங்கே வந்து இந்த எல்லாரும் வர்றது ஒரு க்யூரியாசிட்டினா, மொதல் முறையாக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போகிறப்ப எனக்கு நிறைய பேர் மெசேஜ் நான் பார்த்தது, எனக்கு இந்த டேட் ரொம்ப பக்காவாக ஞாபகத்தில் இருந்ததுக்கு ரீசனே என்னென்னா, நிறைய பேர் welcome, யாருன்னே தெரியாது, ஒரு ரோசாப்பூ படம் போட்ட டிபி வச்சு welcome to our college, யாருன்னா அவன் யாருன்னே தெரியல. அடுத்து கட் பண்ணோம்னா எங்கே செந்தில் வந்திருக்கானான்னு தெரியல. ட்ரெண்டில் உள்ள ஒரு பையன், நாங்கள் அதாவது ரெண்டு கேட்டகரி இருக்காங்க இங்கே. ஒன்று என் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ட்ரெண்டில் உள்ள ஒரு பையன் செந்தில் அப்படின்னு இருக்கான். Welcome to our college, I am going to meet you there அப்படின்னு. எங்கப்பா செந்திலே? நம்ம மெசேஜ் பண்ணால் பதில் போட மாட்டான். இதுக்கு கரெக்டாக. அதை விட ரொம்ப முக்கியம், என் பொண்ணு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னால் நீங்கள் இந்த காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா எனக்கு தெரியும் அப்படின்னா. இவ்வளோ பொறுப்பாக நம்ம புள்ள வந்து கேட்காதே, எப்படிம்மா உனக்கு தெரியும் என்னன்னா, அவங்க நல்லா பேசுங்கப்பா அப்படின்னாப்புல. ஏன் அப்படின்னா எங்கள் கிளாஸ் டீச்சர் அங்கே வர்றாங்க, அவங்க அந்த காலேஜோட அலுமினி அப்படின்னு சொல்லிட்டு. மகாலட்சுமி டீச்சர் எங்கிருந்தாலும் உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க கிளாஸ் டீச்சர், என் பொண்ணோட கிளாஸ் டீச்சரும் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ it's இருக்காங்களா? எங்கே இருக்காங்க? அது உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? ஓ, நீங்களாம் ஒரே பேட்சா? ஆ, ஆனால் ஒரு குரூப் மட்டும் பார்த்தீங்கன்னா காலம் முழுக்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, காலேஜ் படிக்கலாம் ஜாலியாக இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறமும் ஜாலியாக இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமும் ஜாலியாக இருப்பாங்க, குழந்தை பிறந்த பிறகும் ஜாலியாக இருப்பாங்க. அந்த அந்த கேங் அந்த அங்கே இருக்காங்க ஒரு பத்து பேர். லைஃப் சில பேர் ப்ளஸ்டு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள். It is always nice to meet people. நான் எப்போதுமே ஒரு விஷயத்தை நம்புவேன். நாம் சில விஷயத்தை மிக முக்கியமானதாக கருதாத பல்வேறு விஷயங்களை அந்த சந்தர்ப்பத்தில் அணுகுகிற போது அதோடைய வேல்யூவை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு சாட்டர்டேயை தியாகம் பண்ணிட்டு இந்த மழை மாதிரி ஒரு நேரத்தில் எல்லாம் அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைய தாட் ப்ராசஸ் எல்லாம் கிரிஞ்சு மாப்பிள்ள போய் எல்லாரும் எல்லாரும் மீட் பண்ணிட்டு இருக்கணுமா, நம்ம தான் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கமே அப்படின்னு நினைக்காம நேரில் வரணும்னு தள்ளுது பார்த்தீங்களா? That's a real human character. அதுதான் நாம. ஆனால் பெருவாரியாக நம்ம பெரும்பாலும் எப்படி இருப்போம் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உறவுகள், நட்புகள், மனிதர்கள் அன்பு காட்டுவது, ஒருத்தருக்காக ஒருத்தர் சார்ந்திருப்பது, அவங்களுக்காக இவங்க அன்போடு இருப்பது, இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கிரிஞ்சாக மாற்றிட்டே இருக்கோம். இமோஷன்ஸை வேல்யூ பண்ணாத ஒரு ஆள் தான் ரொம்ப மெச்சூர்ட், ஹைலி எஜுகேட்டட். இமோஷன்ஸை பெருசாக கண்டுக்காத ஒரு ஆள் தான் ரொம்ப ப- பலசாலி. சினிமா தேட்டரில் ஒரு முக்கியமான சீன் வர்றப்ப இன்டர்வல் பிளாக்ல அழாதவன் பெரிய புத்திசாலி, பெரிய த- துணிச்சல்காரன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய. அதனால தான் பார்த்தீங்கன்னா மாடர்ன் டேஸில் வந்து ஹியூமன் இமோஷன்ஸுக்கு அகைன்ஸ்டான எல்லாத்தையும் நம்ம எப்படி கனெக்ட் பண்ண பார்க்குறோன்னா ஸ்ட்ரென்த் அண்ட் பவரோட கனெக்ட் பண்ணுறோம். அழாமல் இருப்பது பவர்ஃபுல், கிரிம்மாக இருக்கிறது பவர்ஃபுல், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது பவர்ஃபுல், நான் டிபெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்கிறது பவர்ஃபுல், நானே ஒத்தாலாக சௌரிவேன், நானே சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறது பவர்ஃபுல். எப்படி நிற்கிறேன் பத்தியா, பகவத் மாதிரி இருக்கனா, நல்லா இப்படி உட்காந்துருக்கனா, இது பவர்ஃபுல் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நான் ஒரு ஹியூமன் இமோஷனலான ஒரு ஆள்னா பழைய ஆள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அன்பு பாராட்டுவது, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு வெளிப்படையாக சொல்லுவதற்கு தயக்கம் இல்லாத மறு மன அமைப்பை வைத்திருப்பது, எப்படி இருக்குன்னு பார்த்த உடனே சந்தோஷமாக கட்டி பிடிச்சிக்கிறது, அந்த காலத்தில் நம்மளாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சா நமக்கு ஒரு நம்மளை வந்து பழைய ஆளாக சேர்த்து விட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருப்பதை போல ஒரு தோரணை இருக்குது. அதனால் என்ன ஆகுறாங்கன்னா ரெண்டு கேங்கு பிரியிறாங்க. இந்த காலத்து பசங்களே மோசம்னு ஒரு செட்டும், பெருசுங்கெல்லாம் எப்பா மகா பூமர்ரா அப்படின்னு ரெண்டு கேட்டகரியுமா பிரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. லைஃப்பில் ரொம்ப முக்கியம் இந்த பிளண்டு தான். எப்போ நீங்கள் ஹியூமன் இமோஷன்ஸை வேல்யூ பண்ணக்கூடிய மெச்சூரிட்டியோட இந்த சமூகத்தை பார்க்குறீங்களோ அப்போ இந்த சமூகம் வளரும். Why I always believe in human emotions அப்படின்னு கேட்டால், அது ஒன்று தான் மனுஷனை வந்து இன்ஹிபிஷன் இல்லாமல் பார்க்கும். அது ஒன்று தான் கால்குலேஷன்ஸ் பண்ணாது, அது ஒன்று தான் மூளையை பயன்படுத்தாது, அது ஒன்று தான் தனக்கு என்ன லாபம்னு பார்க்காது, அது ஒன்று தான் எனக்கு இதனால என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்காது. அது ஒன்று மட்டும்தான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும். Human emotions matters. அதை ரொம்ப புறந்தள்ளி கொண்டே போகிறோமோ அப்படின்னு தோணுது. அந்த மாதிரியான புறந்தள்ளல்கள் இருந்து இது போன்ற ஒரு அமைப்பு ரீதியாக ஒன்று சேருகிற போது, பழைய மாணவர்கள்லாம் சேருகிற போது நடக்க போகிற இந்த ஒரு கான்வர்சேஷன் இருக்குல்ல, இப்போ இங்கே நடக்கிற கான்வர்சேஷன் போக இது முடிச்சுட்டு ஒரு லஞ்ச் பிரேக்கில் ஒரு கான்வர்சேஷன் நடக்கும்ல, நம்ம இது அந்த பொண்ணு மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு பேசியிருக்கல, டே அது அவங்க பொண்ணுடா, அது அந்த பொண்ணு இல்லை அப்படின்னு ஒன்று தோணும்ல, வாழ்க்கை எங்கேருந்து எங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம மனிதர்களில் வந்து அவங்க படித்த படிப்பு, அவங்களுடைய இன்ஃபர்மேஷன், நான் நெட்வொர்க்கிங்கே ஹியூமன் இமோஷன்ஸ் தான் பார்ப்பேன். What is going to happen because of this contact அப்படிங்கிறத விட இவர்கள் எனக்கு தரப்போகிற நிறைவு என்ன. ஓ ஓகே, என் ஃப்ரெண்டு ஒருத்தன், நானும் வண்டலூரில் தான் இருக்கிறேன், அவனும் வண்டலூரில் தான் இருக்கான், எனக்கு பின்னால் இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் தான் அவனும் இருக்கிறான், அந்த விவரமே தெரியாமல் இத்தனை வருஷம் இருக்கும். நல்லா இருங்க தம்பி, பரவாயில்ல, கோட் சூட் போட்டு கோபிநாத் மாதிரி இருந்தாலும் டபக்குன்னு கொண்டாந்து தண்ணி தராப்புல, அதுவும் பாட்டிலே திறந்து. பெரும்பாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் என்ன நடக்குன்னா, ஆணு நல்லா உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற மாதிரி பேசுவாங்க, பார்ப்பாங்க. தொண்டை வத்த வத்த ஒருத்தன் கத்துறானே, கொஞ்சம் தண்ணி கொடுப்போன்னு யாருக்குமே தோணாது. தண்ணி கொடுக்க தோன்றிய கோட் போட்ட கோபிநாத் தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸோ இதில் என்ன ஆதாயம் இருக்கிறது அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு விதமான ஆதாயங்கள் இருக்கிறது. ஒரு கல்லூரியை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரி sharing the knowledge to the next generation, உங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு உங்களுடைய அறிவை கடத்துவது, உங்களுடைய கான்டாக்டுகளை கடத்துவது, உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை சொல்வது அப்படிங்கிறது போக, எனக்கு இதில் ரொம்ப முக்கியமாக நான் கருதுவதுனா ஒரு மூன்று தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் சங்கமிப்பதுங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து மீதியெல்லாம் ரொம்ப எளிதாக நடந்து விடுகிறது. ஒரு கார்ப்பரேட் மீட்டிங் எளிதாக நடந்து விடுகிறது, ஒரு பிஸ்னஸ் மீட் எளிதாக நடந்து விடுகிறது, ஒரு நெட்வொர்க்கிங்காக இருக்கக்கூடிய மெக்கானிசத்தை பில்ட் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான ஃபோரம்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஆர்கனைசேஷன்ஸ், ஃபவுண்டேஷன்ஸ் இருக்குது. ஆனால் மனிதர்களை ஒன்றிணைப்பதை கல்லூரிகளால் மட்டும்தான் செய்ய முடியும். அதுக்கு நீங்கள் தான் முன்னால் வந்து செய்யணும். ஸோ இதை ஒன் டே அஃபையராக பார்க்காதீங்க. இதில் ஒரு ஒன் டே அஃபையராக பார்க்காதீங்க. உங்களுடைய நண்பர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சில அலுமினிஸ்லாம் சில கல்லூரிகளுடைய பலமே அதை சொல்லுவாங்க. ஒரு கல்லூரியை பற்றி நான் அது மாதிரி ஒரு அலுமினி மீட்டுக்கு போயிருந்தப்ப அந்த காலேஜில் ஒரு ஒருத்தர் சொன்னார், யூஎஸில் வந்து ஒரு ஏர்போர்ட்டில் அவர் நிற்கிறாரு. அவரை வந்து அவருடைய போர்டிங் பாஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அங்கே டப்பு டப்புன்னு ஏதோ ஒரு சொல்லியிருக்காங்க, இவருக்கு புரியலை. போர்டிங் பாஸ் மிஸ் ஆயிடுச்சு, நீ வெளியில் போ, சம்திங் லைக் that, ஏதோ ஒரு ப்ராசஸ் இருக்குது, போய் திரும்ப அந்த போர்டிங் பாஸை எடுத்துகிட்டு வந்துடலாம். இவர் உண்மையாக பண்ணலையா, பதட்டத்தில் யாராவது இருக்கீங்களா நம்ம காலேஜிலேருந்து அப்படி ச ஜம்ப் பண்ணி கத்துனாராம். மூணு பேர் கை தூக்கியிருக்கான். எது அந்த ஊரில் சம்மந்தம் இல்லாத ஏர்போர்ட்டில். அப்புறமா டக்குன்னு மூணு பேர் வந்து கிடுகிட்டுன்னு அந்த ப்ராசஸ் அவருக்கு பண்ணி கொடுத்து அவரை உள்ளே கூட்டிகிட்டு போனாங்களாம். ஸோ இது போன்ற ஏர்போர்ட்டுகளில் ஒரு போர்டிங் பாஸை உருவாக்குறதுக்கான அந்த அந்த வசதி இருக்குல்ல, அதை விட ரொம்ப முக்கியம் எங்கே போனாலும் எனக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்கிற ஹியூமன் இமோஷன்ஸ் இருக்குல்ல, that's more important. அது என்ன தரப்போகுதுங்கிறது அடுத்தது. அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் ஒரே சீட்டில் உட்காந்துருப்பாங்க, நம்ம தானே, ஓ நீ நான் வந்து நானா, நீ என்ன பண்ணுற, நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மன விஷயங்கள் இருக்குது. நான் திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஃபோரமில் ஹியூமன் வேல்யூ இமோஷன்ஸை வலியுறுத்துக்கான காரணம் என்னென்னா, எல்லாத்தையும் சயின்டிஃபிக் மெக்கானிக்கல் ஃபார்முலா பேஸ்லேயே உலகம் எடுத்துகிட்டு போகுது. நீங்களாம் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா? ஒரு காலகட்டத்தில் வந்து நிறைய ஆர்ட்ஸ் படித்தோம். இப்போ அவ்வளோ படிக்கிறாங்களான்னு தெரியல, பட் மறுபடியும் பெரிய அளவுக்கு ஆர்ட்ஸ்லாம் படிக்கிறாங்க. ஹியூமனிட்டிக் ஸ்டடீஸ்லாம் கூடுதல் வேல்யூஸ் வந்திருக்கு. உண்மையிலேயே சந்தோஷம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், எல்லாத்தையுமே பிக்சர்ஸாக, டெம்ப்ளேட்ஸாக, ஃபார்முலாஸாக, சயின்ஸாக, ஆர்கனைஸ்டு ஒரு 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 what you say ஒரு ஷேப்பாக இருக்குது அப்படிங்கிறத போக கலைந்து கிடத்தல் இருக்கக்கூடிய ஒரு அழகு இருக்குல்ல, அந்த கலைந்து கிடத்தலின் அழகு தான் மனிதத்துடைய பியூட்டிஃபுல்லான ஒரு கோஷன்ட். சின்ன சின்ன விஷயங்கள். அதனால் ஏன் இதுக்கு இந்த இந்த விஷயத்தை திரும்ப ரிப்பீட் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த எல்லாத்தையும் ஒரு பர்ஃபெக்ட் ஷேப்பில் கொண்டு வர்றப்ப எல்லாரும் என்ன ஆயிருங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு பார்க்குறீங்க. கல்யாணம்னா மனைவி பர்ஃபெக்டாக இருக்கணும், கணவன் பர்ஃபெக்டாக இருக்கணும், பிள்ளைங்க பர்ஃபெக்டாக இருக்கணும், வீடு பர்ஃபெக்டாக இருக்கணும். எல்லாரும் கடைசி வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணியே வாழாமல் செத்து போகிற ஒரு தலைமுறையாக இந்த தலைமுறை தான் இருக்குது. பர்ஃபெக்டாக இல்லாமல் இருக்கட்டுமே, ஏன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்? எனக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா perfection is on order of the day அப்படின்னு சொல்லிட்டான். அதனால தான் பார்க்கணும், இப்போ நைன்டிஸில் இப்போ முடிச்சவங்களாம் நிறைய பேர் கல்யாணம் பண்ணி குழந்தைலாம் பெற்றிருப்பீங்க. சில பேர் பேரம்பத்தி எடுத்துக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வை. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி டீச்சருக்கு ஒரு வேண்டுதல், இது எல்லாத்தையும் நீங்கள் போயிட்டு உங்கள் அப்பா இதை பேசினாலும் என் பொண்ணுக்கிட்ட சொல்லக்கூடாது, ஏன்னா நானும் இதை சொல்லுவேன் என் வீட்டில்.
இதெல்லாம் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா நான் ஏதோ பெரிய ஆளா நீங்கள் நினச்சிக்கப்படாது. நீங்களாம் கீழே உட்காந்துருக்கீங்க, நான் மேலே நின்று பேசுகிறேன். உங்களுக்கு எனக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. நான் உங்களில் ஒரு ஆளுங்கிறதுனால தான் இயல்பாக அதை பற்றி என்னால் பேச முடியும். அதனால் இதை போய் சொல்லிடலாம் கூடாது. பெர்ஃபெக்ஷனை நோக்கி நம்ம இருந்து கொண்டே இருப்பதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், அங்கே பர்ஃபெக்டாக இருந்தால் வாழ்க்கை ஒழுங்காக பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம்னா, மனிதனுடைய இயல்பான கூறுகள் இருக்குல்ல, அதை ரசிக்கிறதை விட்டுட்டு பர்ஃபெக்ஷனை நோக்கி நம்ம பயணம் லைஃப்பை ஸ்ட்ரெஸ் ஆக்கும். நான் பர்ஃபெக்ஷனுக்கு ஒரு பியூட்டி இருக்குது. அந்த நான் பர்ஃபெக்ஷனுக்கு ஒரு பியூட்டி இருக்குல்ல, அதை ரசிக்கிறது தான் அழகு. ஒரு ஸ்கூலுடைய ஒரு கல்ச்சுரல் ஃபங்க்ஷன்ஸில் ஒரு அஞ்சு பேர் ஆடுவாங்க. அதில் ஒரு கேரக்டர் மட்டும் இங்கிட்டு திரும்ப சொன்னால் அது மட்டும் அங்கிட்டு திரும்பும். ஓகே, ஆனால் இந்த நான் பர்ஃபெக்ஷனை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இயல்பாக மனுஷன்ட்டு ஒரு ஹியூமனிட்டிக் சென்ஸ் வரும். அது என்ன பண்ணுன்னா, அந்த நாலு பிள்ளைங்களில் ஒரு பிள்ளை அந்த பொண்ணுக்கு கண்ணை கண்ணை காட்டும், இப்படி திரும்ப இப்படி பண்ணணும், ஒத்து வராது. அது ஏதோ தப்பு பண்ண ஆரம்பிக்கும். எல்லாரும் இயல்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாட்டு முடியறதுக்குள்ள அந்த பொண்ணோட ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி மாறி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வரும் பாருங்க. ஒரு தோற்கும் இடத்தில் இருக்கிறவனுக்கு துணை நிற்க வேண்டும் என்ற எண்ணம் தான் முக்கியமே ஒழிய அவனை பெர்ஃபெக்ட் ஆக்கி இல்லாட்டி அவனை தோக்கடிச்சு பண்ணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அது தவறு. அப்போ ஒரு சாமானியன் வாழ்வதற்கான சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றணும். எல்லாரும் சூப்பர் கிட்ஸாக இருக்கணும், எல்லாரும் விஸ் கிட்ஸாக இருக்கணும், எல்லாரும் சூப்பர் மாம்ஸாக இருக்கணும். எல்லாமே நார்மலாக வாழவே முடியல இப்போ, புரியுதா இல்லையா? ஒரு சாதாரண ஆளு பயங்கர முட்டாளாக அறிமுகப்படுத்தப்படுறான். அறுபது மார்க் எடுத்தவன் நல்லா படிக்கிறவன் சொன்ன ஊரில் தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்தவன் கூட முட்டா பையன் முத்திர குத்தக்கூடிய ஒரு இடமாக இதை மாற்றிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்கேல் அதிகப்படுத்திக்கிட்டே போகிறப்ப வாழ்க்கை வாழ்வது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் போக பர்ஃபெக்டாக இருந்தோமா, கரெக்டாக இருந்தோமா, இத்தனை மணிக்கு இதை செஞ்சோமா, அத்தனை மணிக்கு இதை பண்ணோமாங்கிற ஒரு வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருக்குது. இந்த சொசைட்டியில் இயலாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, சிரமப்படுகிறவர்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். மகுடேசன் அவர்களுடைய ஒரு கவிதை இருக்கும், அந்த காலம் நன்றாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அநேகமாக அந்த எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவர் அழகாக சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லுவார், அந்த காலம் நன்றாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை ஒன்று இருக்கும். அந்த கவிதை நான் அங்கங்கே மென்ஷன் பண்ணுவேன். ஏன்னா சிம்பிளாக ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் லைஃப்பை வச்சுக்கிறதுல என்ன சந்தோஷம் இருக்குங்கிறத அது சொல்லும். அந்த காலம் நல்லா இருந்துச்சு, வேலை இல்லாதவன் வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்ததே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவார். ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கானா, ஒருத்தன் வேலை இல்லாமல் இருக்கானா அவன் சாதாரணமாக இருப்பான். மற்றவன ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி நீ ஒன்றத்துக்கு லாய்க்கு இல்லாதவன் மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. மாலை முரசு பேப்பரை பஸ்ஸில் வந்து விற்பார்கள் அப்படிமா, சிம்பிளாக பஸ்ஸில் வந்து ஏறி விற்பாங்க. வெஸ்ட் இண்டீஸை ஜெயிக்கவே முடியாது. ஞாபகம் இருக்கா? நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் தெரியுமே, வெயிட் வெஸ்ட் இண்டீஸ் டீமை ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ் டீமே ஜெயிக்கவே முடியாது. இந்த வேர்ல்டு கப்பில் வெஸ்ட் இண்டீஸ் டீமே இல்லை. வெஸ்ட் இண்டீஸ் டீமே ஜெயிக்கவே முடியாங்கிற இடத்துலேருந்து வெஸ்ட் இண்டீஸ் டீமே இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்துருச்சு. கள்ளுக்கடைகள் திறந்தே இருந்தன, ஆனால் இவ்வளோ பேர் குடித்ததே இல்லை அப்படின்னார். ரைட்டா? லைஃப்பை சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல. My personal request to everyone is see life so simple. லைஃப்பை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற எஃபர்ட் இருக்குல்ல, அதை விட்டுவிட்டு லைஃப்பை போகிற போக்கில் லேசாக என்ஜாய் பண்ணுறதுக்கு பாருங்க. இது ஒழுங்கற்ற சீரமைவை நோக்கி நகர்த்தி விடும் அப்படின்லாம் பயப்படாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்து வாழ்ந்துடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கறதெல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையே வருது.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏன் சண்டை வரப்போகுது? யோசிச்சு பாருங்க. உனக்குன்னா எனக்கு நீன்னு வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருமண வாழ்க்கை, அதுக்குள்ளே ஏன் சண்டை வரப்போகுது? இத்தனைக்கு ஒரு ஏழு வருஷம் லவ் பண்ணி காலேஜில் ப்ரொஃபஸர்லாம் யாருக்கும் தெரியாமல், வீட்டில் எவனுக்கும் தெரியாமல், எழுத்த பொட்டி கடைக்காரர்ட்ட கூட நாங்களே ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா அப்படின்னு டெய்லி போய் சொல்லி டீ வாங்கி குடிச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு காதலிச்சு பத்து வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி பத்து பதினஞ்சு மாசத்துல எதுக்கு சண்டை வரணும்? அவரை தான் உங்களுக்கு பிடிக்குமே, அந்த அம்மாவை தான் உங்களுக்கு பிடிக்குமே, ரெண்டு பேரும் பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ணீங்க, ஏன் சண்டை வந்துச்சு அப்படின்னா நான் உன்னை புரிஞ்சு வச்சிருக்கேன். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு கேட்டால், என் கணவர் எனக்கு நன்றாக புரிஞ்சிருக்கிறது. பத்து வருட காதல், ஐந்து வருட திருமண வாழ்க்கை. அப்போ எனக்கு அவர் நல்லா புரிஞ்சிருக்கு. அவர் எதுக்கு கோவப்படுவார், எதுக்கு ஆத்திரப்படுவான், எதுக்கு சிரிப்பான், எதுக்கு அழுவான், எது பிடிக்கும் எது பிடிக்காது, இட்லிக்கு தேங்காய் சட்னி பிடிக்குமா மிளகா சட்னி பிடிக்குமா, அவனுக்கு நெஞ்செரிச்சல் வந்தால் என்ன மாத்திரை சாப்பிடுவான், டைஜின் பிடிக்குமா பிடிக்காதா, மொட்டை மாடியில் தனியாக போய் உட்காந்தா என்ன அர்த்தம், பீ வா பீச்சுக்கு போகணும்னு சொன்னால் என்ன அர்த்தம், வா படத்துக்கு போகணும்னு சொன்னால் என்ன அர்த்தம், பாப்கார்ன் பிடிக்கலன்னு சொன்னால் அர்த்தம். எனக்கு அக்குவர் ஆணுவர் ஒன்று தெரியும்பா. ஆனால் ஒரு நாள் நீங்கள் நினச்ச மாதிரி நடந்துக்க மாட்டார். மொதல் சண்டை எப்படி ஆரம்பிக்கும் தெரியுமா? என்ன புதுசாக பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. பிரச்சனை அவர் பண்ணுறது இல்லை, நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கேன், நீ இப்படித்தான், I am perfect, I'm a perfect wife, okay, எனக்கு தெரியும் நீ யார் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கேன்ல, மஞ்சள் தாவணி இவனுக்கு பிடிக்கும், இவன் எப்போதுமே இந்த கலரில் தான் சட்டை போடுவான், இப்படி ஒரு கணக்கு வச்சிருக்கீங்கள. நீங்கள் அவரை எப்படி அனுமானித்து தீர்மானம் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதுக்கு விரோதமாக வேறொரு செயலில் இறங்குகிற போது என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் தப்பான ஒரு கோபம் வருதுல, அதில் தான் சண்டை வருது.
தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன்தெரிவார் முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப் பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன்தெரிவார் முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப் பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன்தெரிவார் முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப் பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெரிவார். முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப் பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெரிவார். முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப் பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெரிவார். முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப் பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெரிவார். முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப் பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெரிவார். முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப்பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெரிவார் முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப்பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெரிவார் முயூவ விளக்க உரை. ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தினை அளவாக மிகச் சிறிய உதவியே செய்யப் பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப்பெரிய உதவியாய்க் கருதுவர். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாகக் கருதுவார்.